والعاقبة للمتقين والصلاة والسلام على نبي المرسلين وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا. இறைவா, எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. வஅஃபு அன்னா, எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் இரண்டாவது அத்தியாயம் முப்பத்தி நாலாவது வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ. எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக மலக்குகளை நோக்கி ஆதமுக்கு சஜிதா செய்யுங்கள் என்பதாக நாம் சொன்ன போது எல்லா மலக்குகளும் சஜிதா செய்தார்கள் இப்லீஸை தவிர. ஆதமிற்கு நீங்கள் சிரம் பணியுங்கள் என்பதாக மலக்குகளிடத்துல நாம் சொல்லும் பொழுது எல்லா மலக்குகளும் என்ன செஞ்சாங்க? சஜிதா செஞ்சாங்க. இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர. அபா வஸ்தக்பர வகான மினல் காஃபிரீன், இப்லீஸ் மட்டும் மறுத்தான். வகான மினல் காஃபிரீன், அதனால என்ன செஞ்சிட்டான் அவன்? இறை மறுப்பாளர்களில் அவன் ஆகிவிட்டான் என்பதாக ஒரு வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான். இப்ப அல்லாஹ் அந்த வசனத்தை பற்றி சொல்லும் பொழுது, ஒன்று அல்லாஹ்வினுடைய கட்டளைக்கு அவன் அங்க மாறு செஞ்சிட்டான். யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்கின்றார்களோ, அல்லாஹ்வுடைய கட்டளைகளை விடுவது பாவமாயிடும். அந்த பாவத்துக்கு நம்ம அல்லாஹ்ட்ட மன்னிப்பு தேடிக்கலாம். அல்லாஹ் உன்னுடைய கட்டளைகளை என்ன செஞ்சிட்டேன், நான் விட்டுட்டேன், அதனால என்னை நீ மன்னிச்சிடு, இனிமேல் உன்னுடைய கட்டளைகளை உன்னை நீ உன்னுடைய கட்டளைகளாக எனக்கு நீ கொடுத்த கடமைகளை நான் சரியா செஞ்சிடுறேன் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சிடலாம், தௌபா செஞ்சு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு வாங்கிடலாம். ஆனால் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மறுப்பது என்பது அது வழிகேடு. இப்ப இந்த இடத்துல இப்லீஸ் என்ன செஞ்சிட்டான்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், இதுக்குள்நாளில் மலாய்க்க திஸ்ஜூது லி ஆதம ஃபசஜது, ஆதமுக்கு நீங்க எல்லாரும் சஜிதா செய்யுங்கள் என்பதாக மலக்குகளிடத்துல சொல்லும் பொழுது இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர எல்லாம் சஜிதா செஞ்சாங்க. அபா வஸ்தக்பர, அவன் மட்டும் அல்லாஹ்ட்ட மறுத்தான், நான் செய்ய மாட்டேன் என்பதாக. இப்ப அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு அந்த இப்லீஸ் மறுப்பு தெரிவித்ததின் காரணத்தினால அவனுடைய நிலை என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா, அவன் வழிகேட்டின் பக்கம் போயிட்டான் என்பதாக அல்லாஹு தாலா இந்த வசனத்தில பேசுறான். இரண்டாவது அல்லாஹ் கூறுகின்றான், ஆணவம், ஆணவம் அவனிடத்துல அவன் மறுத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, தான் என்று சொல்லக்கூடிய ஆணவமும் அகம்பாவமும் அவன்கிட்ட இருந்துச்சு. இப்ப இதனால என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய மலக்குகளுக்கெல்லாம் பாடம் நடத்தக்கூடிய அல்லாஹ்னா யாரு, அல்லாஹ்வினுடைய தன்மை என்ன, அவனுடைய வல்லமை என்ன, அல்லாஹ் எப்படிப்பட்டவன் என்பதை அங்கு இருக்கக்கூடிய மலக்குமார்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய ஒரு ஆசிரியராக இருந்த அந்த இப்லீஸ் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மறுத்ததின் காரணத்தினால என்ன செஞ்சிட்டான், அவன் வழிகேடின் பக்கம் போயிட்டு இறை மறுப்பாளர்களாக ஆகிவிட்டான் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை விடுவது என்பது பாவம். அதை விட்டுட்டு நம்ம தௌபா செஞ்சிடலாம். ஆனால் அதை மறுத்தோம் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய அழிவை தரும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் பேசுகின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஹஸரத்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இப்னு மாஜாவுல இந்த ஹதீஸ் இடம்பெறுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரண்டு மண்ணறையை கடந்து சென்றாங்க. இரண்டு இரண்டு மண்ணறையை கடந்து செல்லும் பொழுது அந்த மண்ணறையில அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இருவரும் வேதனை செய்யப்படுகிறார்கள் என்பதாக சொன்னாங்க. அவங்க கடந்து சென்ற அந்த கபூர்ல ரெண்டு கபூரை கடந்து செய்ய செல்றாங்க. இங்க அடக்கம் பண்ணிருக்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த ரெண்டு பேருமே வேதனை செய்யப்படுகின்றார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, அது ஒண்ணும் பெரிய பாவத்திற்காக எல்லாம் அவங்கள அல்லாஹ் வேதனை செய்யல. வேதனை செய்யக்கூடிய அளவுக்கு என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க ஒரு பெரும் பாவம்லாம் செய்யல. மாறாக அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு எதுக்கு வேதனை செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, ஒருவர் சிறுநீர் கழித்து விட்டு தூய்மைப்படுத்தாதன் காரணத்திற்காக வேண்டி ஒருவருக்கு வேதனை செய்யப்படுது. இரண்டாவது நபர் புறம் பேசிட்டு இருந்த காரணத்தினால அவருக்கு வேதனை செய்யப்படுது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸ் இப்னு மாஜாவுல இடம்பெறும். அப்ப ரெண்டு காரணம் வேதனை செய்யப்படுவதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, உங்க ரெண்டு பேரும் வேதனை செய்யப்படுறதுக்கு பெரிய காரணம்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, ஒருத்தர் சிறுநீர் கழித்து விட்டு அவர் சுத்தம் செய்யல, சிறுநீர் கழித்து விட்டு அவர் தூய்மையாக்க தூய்மைப்படுத்தாதன் காரணத்திற்காக வேண்டியும், இன்னொருவர் புறம் பேசுகின்ற காரணத்திற்காக வேண்டியும் தான் இவங்களுக்கு வேதனை செய்யப்படுகிறது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யறதுக்கும் ஈமானுக்கும் ரொம்ப தொடர்பு இருக்கு. எந்த ஒரு அடியான், எந்த ஒரு மனிதன் சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்து கொள்கின்றாரோ, உடனடியாக சுத்தம் செய்து கொள்கின்றாரோ, அவருடைய உள்ளத்துல ஈமான் அல்லாஹ் உறுதியாக்கிவிடும். மத்த மற்ற செயல்கள் எப்படி இருக்குதோ அது வேற. சிறுநீர் கழித்து விட்டு உடனடியாக அதை சுத்தம் அசுத்தமாக இருக்கக்கூடிய நிலையில தன்னை சுத்தப்படுத்திக் கொள்ளக்கூடியவர். இப்ப குளிப்பு கடமையாயிடுச்சுன்னு சொன்னா உடனே குளிக்கக்கூடியவர், சிறுநீர் கழித்த உடனே சுத்தம் செய்யக்கூடியவர், தன்னுடைய உடல்ல இருந்து வாடை வெளியாகி வெளியாகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே உடனே என்ன செஞ்சிடறாரு, தன்னை குளித்து சுத்தமாக்கி கொள்ளக்கூடியவர். ஏன்னா அல்லாஹ் ரொம்ப அதிகமாக ஒரு அடியானிடத்துல விரும்புவது எது அப்படின்னு சொன்னா சுத்தத்தை அல்லாஹ் விரும்புறான். ஒரு மனிதன் சுத்தமாக இருப்பதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகின்றான். அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான், சுத்தமாக இருக்கக்கூடிய மனிதனை நான் நேசிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். அப்ப இந்த சிறுநீர் கழிப்பது சுத்தம் செய்வதற்கும் ஈமான் உறுதியாக ஆகுவதற்கும் தொடர்பு இருக்குது. தொடர்ந்து சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாத நிலையிலே ஒருத்தர் இருந்தார் அப்படின்னு சொன்னா, அதை அவர் வளமையாக ஆக்கி கொண்டாருன்னு சொன்னா, சைத்தான் எங்க கொண்டு போய் விடுவானா, வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்த்துருவான். எப்படி இப்லீஸாக இருந்த சைத்தான் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை மறுத்ததுனால வழிகேட்டுக்கு போனானோ, அதே போல ஒருவரிடத்துல இந்த தன் இந்த குணம் இல்லைன்னா, இந்த அசுத்தத்தை ஒருத்தர் சேர்த்துக்கிட்டே வந்தாரு அப்படின்னு சொன்னா, அதை அவரை கொண்டு போய் என்ன செஞ்சிடும், வழிகேட்டின் பக்கம் கொண்டு போய் சேர்த்துரும். இன்னும் அது மட்டும் அல்லாமல் விரைவாக சைத்தான் அந்த மனிதன் மீது ஆதிக்கம் செலுத்துகின்றான். யார் மேல? சிறுநீர் கழித்து விட்டு அசுத்தமாக இருக்கக்கூடிய நிலையிலேயே அப்படியே இருக்கிற ஒரு மீத சைத்தான் ரொம்ப விரைவாக ஆதிக்கம் செலுத்தி விடுவான் என்பதாக நாம் பார்க்கிறோம். அப்ப இன்று நம்முடைய சிறுவர்கள், நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய சிறுவர்கள்ட்ட இதை ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்லி கொடுக்கணும். சிறுநீர் கழித்து விட்டா சுத்தம் செய்ய சுத்தம் செய்ய உண்டான அறிவுரையை அவர்களுக்கு நம்ம வழங்கிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு எத்தனையோ இளைஞர்கள், இஸ்லாமிய சகோதரர்களை நம்ம பார்க்கிறோம், சிறுநீர் கழித்து விட்டு அதை சுத்தம் செய்வதை ரொம்ப அசட்டையாக எண்ணக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். தண்ணீரை கொண்டுதான் சுத்தம் செய்யணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க தண்ணீரை நீங்க பெற்றுக்கொள்ள முடியல, தண்ணீர் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னா அந்த தண்ணீரை நன்றாக இழுக்கக்கூடிய கல் கற்களை வைத்து என்ன செஞ்சுக்கலாம், சுத்தம் செய்து கொள்ளலாம். கல்லு கிடைக்கல அப்படின்னு சொன்னா தண்ணீரை இஞ்சக்கூடிய பேப்பர் இருக்கு, அந்த பேப்பர்களை கொண்டு என்ன செஞ்சுக்கலாம், சுத்தம் செய்து கொள்ளலாம். அதுவும் கிடைக்கல அப்படின்னு சொன்னா சிறு சிறு துணிகள், தண்ணீரை அதை துடைக்கக்கூடிய தண்ணீரை துடைக்கக்கூடிய துணிகளை கொண்டு என்ன செஞ்சுக்கலாம், சுத்தம் செய்து கொள்ளலாம். ஆக மட்டும் சுத்தம் செய்தாகும். இந்த சிறுவர்கள், இளைஞர்கள் ரொம்ப அதிகமாக கவனம் இவர்களுக்கு இந்த விஷயத்துல தேவைப்படுது. இன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கபருல மண்ணறையிலேயே ஒரு விஷயத்திற்கு அதிகமாக நெருக்கடி கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னா, கபருல ஒரு விஷயத்துக்கு அதிகமாக அதாவு செய்யப்படுது அப்படின்னு சொன்னா, அது சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாத காரணத்திற்காக வேண்டித்தான் இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய ஹதீஸை ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ஒண்ணு. இரண்டாவது, புறம் பேசுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது ஷைத்தானுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செயலாக இது அமைகின்றது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஷைத்தான் ரொம்ப எதை விரும்பி செய்வான் அப்படின்னு சொன்னா, இருவருக்கு மத்தியில பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுவதை ஷைத்தான் ரொம்ப விரும்புவான். ரெண்டு சகோதரருக்கு மத்தியில பிரச்சனைகளை ஏற்படுத்துவதை ஷைத்தான் விரும்புறான். அதை விட ஷைத்தான் ரொம்ப அதிகமாக விரும்பக்கூடியது என்ன அப்படின்னு சொன்னா, கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் வருவதை ஷைத்தான் ரொம்ப அதிகமா பிரியப்படுவான். அப்ப இந்த புறம் பேசுதல் இருக்குது, இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, தேவையில்லாத பிரச்சனைகளை, தேவையில்லாத சண்டைகளை வீணாக என்ன செஞ்சிடும், அது நம்ம நம்ம அது உருவாக்கி விட்டுரும். அதனாலதான் எல்லா வல்ல இறைவன் திருமறையிலே சொல்றான், உங்களுடைய சகோதரனுடைய இறந்து போன சகோதரனுடைய ஆஹ் இருதயத்தினுடைய இதயத்தினுடைய மாமிசத்தை கடித்து சாப்பிடுவதற்கு சமம் ஒருவரை புறம் பேசுவது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பதிவு செய்யறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க சொல்றாங்க, கபூர்ல வேதனை கொடுக்கப்படுவதற்கு இரண்டாவது ஒரு மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா புறம் பேசுவது. ஒருத்தரை பற்றி புறம் பேசுவது, இருக்கிறதை பேசுவது அல்லது இல்லாததை பேசுவது. ஒரு மனிதர் இல்லாத, ஒரு சகோதரன் இல்லாத நேரத்துல அவரை பற்றி புறம் பேசுவது ஷைத்தானுக்கு ரொம்ப பிடித்தமான செயல். அதை கொண்டு என்ன செஞ்சிருவான், சைத்தான் ஆதிக்கம் செலுத்த நேரிடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த இரண்டு விஷயத்திலிருந்து எச்சரிக்கை எச்சரிக்கையாக நமக்கு சொல்லி தருகின்றார்கள். சிறுநீர் கழித்து விட்டு சுத்தம் செய்யாத மனிதர், அதிகமாக ஒருவரை பற்றி புறம் பேசக்கூடியவர், இவருடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், இவருக்கு நெருக்கடிகள் சுமைகளை அல்லாஹ் வழங்குவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். வலா துஹம்மில்னா மாலா தாக்கத லனா பிஹி. மேல அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கிறான், இறைவா எங்களால் தாங்க முடியாத சுமைகளை எங்கள் மீது நீ சுமத்தாமல் இருப்பாயாக. அல்லாஹ் தாங்க முடியாத சுமைகளை நம் மீது சுமத்தாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஒவ்வொரு மனிதனும் இந்த குணங்களில் இருந்து, இந்த செயல்களில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு எச்சரித்து காட்டுகின்றது. இரண்டாவது, அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமான ஒரு செயல். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எப்படி மேல இருக்கக்கூடிய ரெண்டு குணம் இருந்துச்சுன்னா துவா அல்லாஹ் அங்கீகரிக்கப்படாதோ, எப்படி நமக்கு அல்லாஹ்வினுடைய சுமைகள் நெருக்கடிகள் வந்து சேருமோ, அதே மாதிரி அடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துல இந்த விஷயத்தை சரியா ஒருத்தர் செஞ்சுட்டார் அப்படின்னு சொன்னா அவருடைய துவாவையும் அல்லாஹ் ஏத்துக்குவான், கடுமையான நெருக்கடிகள் சுமைகளை அல்லாஹ் அவருக்கு கொடுக்க மாட்டான். ஹஸ்ரத்னா அபூ உமாமா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தஸவ்வகு ஃபஇன்ன சவாக மத்ஹரத்துன் லில் ஃபமி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் பல் துலக்குங்கள், நீங்கள் பல் துலக்குங்கள். காரணம் என்னன்னு சொன்னா ஃபஇன்ன சவாக, பல் துலக்குவது இருக்குது, மத்ஹரத்துன் லில் ஃபம், அது வாய்க்கு தூய்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். மரலாத்துல் ரப்பி, மனிதன் செய்யக்கூடிய செயல்களில் இது ரொம்ப இறைவனுக்கு பிரியமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பல் விளக்குவது இருக்குது, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமானது என்பதாக சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் என்னிடத்துல வரும்போதெல்லாம் பல் துலக்குவதை பற்றி ரொம்ப அதிகமாக வலியுறுத்தி கொண்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒவ்வொரு முறையும் என்கிட்ட இதை அறிவுறுத்தி சொல்லும் பொழுது, இது என் மீதும் என் சமுதாயத்தின் மீதும் பல் துலக்குவது கடமையாகி விடுமோ என்பதாக நான் பயந்தேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அந்த அளவுக்கு என்ன செய்வாங்களாம், இதை வலியுறுத்தி சொல்லுவாங்க. எனவே வாயை தூய்மையாக வைத்துக் கொள்வது, பல் துலக்குவது, அதை சுத்தமாக வைத்துக் கொள்வது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான செயல். இந்த செயலை ஒருத்தர் சரியா செஞ்சு வந்தாருன்னு சொன்னா அவருடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அவருடைய எண்ணங்களை அல்லாஹ் தாலா கபூல் செய்து கொள்வான், அவருக்கு நெருக்கடிகளை விட்டும் சுமைகளை விட்டும் அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் சுமைகளை விட்டும் நெருக்கடிகளை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவான அருள் புரிவானாக. வாஹிந்தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி. ஸலாம்.